ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நம்முடைய வேண்டுதல் நிறைவேறவில்லை என்ற ஏக்கமே நம்மிடம் அதிகம் இருக்கிறது. நான் சொல்வது போலவே செய்து பார். ஒரு மண்டலத்தில், அதாவது 48 நாட்களுக்குள் நிச்சயம் உன்னுடைய வேண்டுதல் நிறைவேறியே தீரும். நான் சொல்வது போலவே உடனே செய்துவிடு. கோவிலில் சாமி முன் இந்த முறைப்படி நாம் பிரார்த்தனை செய்தால் நிச்சயம் நடக்கும். நீ நினைத்தது நிச்சயம் நடக்கும். நமக்கு எப்பொழுது எந்த பிரச்சனை எந்த ரூபத்தில் வந்தாலும் நாம் அந்த பிரச்சனைகளை முடிக்கவும் அதிலிருந்து முழுமையாக விடுபட்டு வெளியே வருவதற்கும் நாம் செய்யும் முதல் காரியம் தெய்வத்திடம் சரணடைந்து பிரார்த்தனை செய்து நம் குறைகளை கூறி வேண்டிய வரங்களை பெற்றுக்கொள்வோம். அது மட்டுமில்லாமல் நமது வாழ்க்கையில் செய்யும் சில சிறிய தவறுகளுக்கும் தெய்வத்திடம் சென்று அதற்கான பரிகாரங்களையும் செய்து புண்ணியத்தையும் தேடிக்கொள்வோம் இல்லையா? ஆனால் கோவிலில் சாமியிடம் வேண்டுவதாக இருந்தாலும் பரிகாரம் செய்வதாக இருந்தாலும் அதற்கு ஒரு முறை இருக்கின்றது. அந்த முறைப்படி நாம் இறைவனிடம் வேண்டினால் கண்டிப்பாகவே அது நிறைவேற்றப்படும். அந்த முறைப்படி பரிகாரம் செய்தாலும் தெய்வம் அதை முழுமையாக ஏற்றுக்கொள்ளும். அதனால் இன்று கோவிலில் தெய்வத்தின் முன் எப்படி பிரார்த்தனை செய்வது, வேண்டுவது பற்றி தான் நாம் இந்த ஆன்மீகம் குறித்த செய்தி தொகுப்பில் காண இருக்கின்றோம். கோவிலுக்கு சென்றால் தெய்வம் முன் மண்டியிட்டு வேண்டு என்ற நிறைய பேர் சொல்லி நாம் கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? ஆனால் நம்மில் எத்தனை பேர் இந்த முறையில் தெய்வம் முன் மண்டியிட்டு வேண்டியிருக்கின்றோம் என்பது நமக்கு தெரியாது. ஆனால் அடுத்த முறை நீங்கள் குலதெய்வ கோயிலுக்கு சென்றாலும் அல்லது வேறு ஏதாவது உங்களுக்கு பிடித்த தெய்வத்துடைய கோவிலுக்கு சென்று வேண்டினாலும் தெய்வத்தின் முன் முட்டி போட்டு உங்கள் பிரார்த்தனைகளை வையுங்கள். நீங்கள் தெய்வத்தின் சன்னிதானத்திற்கு முன்பு மண்டி போட்டு உங்கள் இரு கைகளையும் ஏந்தி உங்களுடைய பிரச்சனையை, குறைகளை கடவுளிடம் சொல்லி வேண்டிய வரங்களை பெற்றுக்கொள்ளுங்கள். இப்படி முட்டி போட்டு வேண்டினாலும் தெய்வம் நாம் கேட்டதை உடனே கொடுக்கும் என சொல்லப்படுகிறது. இப்படி நீங்கள் எந்த தெய்வத்தின் கோவிலுக்கு சென்றாலும் முழங்கால் முட்டு போட்டு மண்டியிட்டு உங்களின் இரு கைகளையும் ஏந்தி வேண்டுதல் வைக்கும்போது உங்களுடைய வேண்டுதலை சீக்கிரமாகவே ஏற்றுக்கொள்வார். அதே நேரம் அந்த வேண்டுதல் சீக்கிரம் தெய்வத்தால் நிறைவேற்றியும் தரப்படும் என்பது காலம் காலமாக மக்களிடம் உள்ள நம்பிக்கை. நீங்கள் நிறைய கோவில்களில் சில தெய்வத்திற்கு வேண்டுதல் வைத்து முழங்கால் மண்டியிட்டு கோவிலை சுற்றி வலம் வருவார்கள். கோவில் படியேறி தங்களுடைய நேர்த்திக்கடனை செலுத்துவார்கள். இப்படி எல்லாம் கூட தெய்வத்திற்கு பிரார்த்தனை செய்யலாம். நம்முடைய சாஸ்திரங்கள் இப்படியும் சிலவற்றை வைத்திருக்கிறது. இருந்தாலும் உங்களுடைய உடம்பை பிரார்த்தனை செய்கிறேன் என்ற பெயரில் வருத்தி கொண்டு நீங்கள் முழங்காலிட்டு கோவிலை சுற்றியோ அல்லது கோவில் படிக்கட்டிலோ நடக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை.
தெய்வத்தின் சன்னிதானத்திற்கு முன்பே மண்டியிட்டு தெய்வத்தை முழு நம்பிக்கையோடு நினைத்து மனதார வேண்டிக் கொண்டாலே போதும். நீங்கள் நினைத்தது நிச்சயமாகவே ஒரு மண்டலத்தில் நடக்கும். அதாவது 48 நாட்களுக்குள் இது நடந்தே தீரும். அதுபோல நீங்களும் உங்கள் இஷ்ட தெய்வத்தை நினைத்து முழு நம்பிக்கையோடு வேண்டிக் கொள்ளுங்கள். கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் உங்கள் வீட்டிற்கு முன்பு வீட்டிலுள்ள பூஜை அறையில் ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து எந்த தெய்வத்தை நீங்கள் மனதார நினைக்கிறீர்களோ அந்த உருவத்தை உங்கள் மனக்கண் முன் கொண்டு வந்து மண்டியிட்டு கையேந்தி அவரிடம் சொல்லுங்கள். நிச்சயம் உங்களுடைய வேண்டுதல் 48 நாட்களில் ஒரு மண்டலத்தில் கண்டிப்பாகவே நிறைவேறும். கையேந்துபவரை அப்பா விடமாட்டார். நிச்சயம் அதற்கான பலனை தருவார். வெறும் கையோடு அனுப்புவது இறைவனின் கடமை அல்ல. எல்லாவற்றையும் தந்து அனுப்புவதே அவருடைய பொறுப்பு. அவர் எல்லாவற்றையுமே சரியாக செய்து கொண்டிருக்கும் போது நாமும் சரியாக வேண்டுதல் வைத்து அவரிடம் நம் வேண்டுதலை நிறைவேற்றிக் கொள்வோம். எப்பேற்பட்ட வேண்டுதலும் சரியாக 48 நாட்களுக்குள்ளே நிறைவடைந்துவிடும். உன்னால் முடியாதது என்று எதுவுமே கிடையாது என்று சொல்லும் அளவுக்கு உன்னுடைய காரியங்கள் எல்லாமே கைகூடி வரும். நிச்சயம் நான் சொல்வது சத்தியமான உண்மை. ஒரு முறை செய்து பார். 48 நாட்கள் பொறுத்திருந்து பார். கண்டிப்பாகவே உன்னுடைய வேண்டுதல் நிறைவேறிய பிறகு நீ என்னை வந்து பார். நான் சொல்கிறேன், அப்பொழுது நான் சொல்வது உண்மைதான் என்று நீ என்னை அப்பிறகு நம்பினால் போதும். நம்பிக்கையோடு நீ காத்திருந்தாய் அல்லவா? அதனால் உனக்கு இப்போது நல்லது நடக்கப் போகின்றது. என் மீது பொறுமையோடு நம்பிக்கை வைத்து இது நாள் வரை காத்திருந்த உனக்கு நல்லதை நான் செய்து வைக்கப் போகின்றேன். உன்னுடைய வீட்டில் நீ என் குழந்தை அல்லவா? உன் மனம் இதுவரை ஏங்கி தவித்த ஒரு விசேஷம் உன் வீட்டில் விரைவாக நடக்கப் போகின்றது. அதற்கு நானே முழு பொறுப்பையும் எடுத்துக்கொள்ளப் போகின்றேன். ஒவ்வொரு முறையும் உனக்கு நான் வாக்களிக்கும் பொழுது இது நடக்குமா என நம்பிக்கை இழக்காதே. நான் உனக்கு ஒரு நல்ல விஷயத்தை சொல்லும்போது உனக்கே தெரியாமல் உன் மனதிற்குள் அலட்சியமான ஒரு ஒளி உனக்குள்ளே பிறக்கிறது. அது இல்லாமல் நீ பார்த்து கொண்டால் நான் சொல்வது எல்லாமே உனக்கு நிச்சயம் பலிக்கும். பல நல்லதுகளை சொல்கின்றேன். ஆனால் அது உனக்கு ஒன்றுமே நடக்காமல் போனதற்கு காரணம் இது மட்டும்தான். உன் மனதிற்குள் நான் சொல்லும்போது ஏதோ ஒரு அலட்சியத்தன்மை உனக்குள்ளே பதில் சொல்லிக் கொண்டிருக்கிறது. அந்த முதலில் அந்த எதிர்மறையை உனக்குள்ளிருந்து வெளியே கொண்டு வா. நேர்மறையை அங்கே நீ வைத்துவிடு. விரைவாகவே நான் சொன்னது போலவே உன் மனம் ஏங்கிய ஒரு விசேஷம் உன் வீட்டில் விரைவாக நடக்கும். அதற்கு நானும் பொறுப்பு. நான் சொல்வது எல்லாம் நடக்க வேண்டும் என்ற நம்பிக்கை உனக்கு இருந்தால் நிச்சயம் இது நடக்கும்.
நம்பிக்கை மட்டும் நீ இழக்கக்கூடாது. உன்னோடு இருப்பது நான் அல்லவா? நான் தானே நடக்கின்றேன், நான் தானே நடத்தி வைத்துக் கொண்டிருக்கின்றேன். நீ நடத்தப் போவதும் நான் தானே. நான் இருக்கும்போது உனக்கு என்ன பயம்? ஏன் உனக்குள்ளே அவ நம்பிக்கையை குடிக்கொண்டிருக்கிறது? அந்த அவ நம்பிக்கையை எடுத்துவிட்டு நம்பிக்கையை அங்கே வை. நம்பிக்கையோடு காத்திரு, நல்லது நடக்கும். நான் இருக்கின்றேன். உன் மனதில் இப்போது உள்ள அந்த மன வருத்தத்தை உனக்கு நிறையவே கொடுத்தவர்கள் எல்லாம் நன்றாக இருப்பது போல உன் மனதில் தோன்றிக் கொண்டிருக்கிறதல்லவா? அவர்கள் நன்றாக இல்லை, ஏதோ ஒரு சிரமத்திற்கு உள்ளாகி கொண்டு தான் இருக்கின்றார்கள். என்னை துன்பத்திற்கு ஆளாக்கிவிட்டு அவர்கள் மட்டும் நன்றாக இருக்கிறார்கள் என்று உன் மனம் அவ்வப்போது சொல்லி சொல்லி அழுது கொண்டிருக்கின்றாய். நல்லவர்களுக்கு காலமே இல்லை என்று ஏங்கி தவித்துக் கொண்டிருக்கின்றாய். அது தவறு. நீதி வெல்லும், நிச்சயம் வெல்லும். தெய்வம் இன்றே கொல்லும் என்ற ஒரு வாக்கு போல நான் அவர்களை பார்த்து விட்டேன் ஒரு கை. அதனால் நீ பயப்படாதே. நீ எதனால் பயந்து கொண்டிருக்கின்றாயோ அந்த பயமெல்லாம் இனி உனக்கு வரவே வராது. அவர்களுக்கு புரிய வைக்க வேண்டிய விதத்தில் நான் புரிய வைத்து விட்டேன். ஆனால் அதற்காக நீ செலவிடும் நேரத்தை விட இந்த வருத்தத்திலிருந்து உன்னை எப்படி மீட்க வேண்டும் என்று முயற்சி செய். எந்த விதமான ஆரோக்கியமான சிந்தனைகள் உன் மனதில் எழ வேண்டும் என நீ சிந்தித்து அதற்கு நீ முயற்சி செய். யாருக்கு எதை எப்போது புரிய வைக்க வேண்டுமோ அதை நான் புரிய வைத்து விட்டேன். நீ கவலையின்றி மீண்டு வா. உன் வருத்தத்திலிருந்து வெளியே வா. உனக்கு தேவையான சக்தி முழுவதையும் நான் தருகின்றேன். உன் மனதில் உள்ள எதிர்மறையை நீக்கிவிடு.
உன் வாழ்க்கையில் நீ பயணித்த பாதையை நான் பார்க்கிறேன். சந்தோஷம் நிம்மதியை விட கஷ்டமும் கண்ணீரும் இருப்பதை என்னால் உணர முடிகிறது. உன்னை தேற்றுவதற்காகத்தான் நான் இங்கு உனக்கான எல்லாவற்றையும் சரி செய்து கொண்டிருக்கிறேன். உன் வாழ்க்கையின் சுவடுகளை நான் திருத்தி எழுத உன் கர்ம வினைகளுடன் நான் போராடி வருகிறேன். அதை நன்றாக நீ உணர்கிறாய் அல்லவா? உன் கண்ணீரை உன்னை உண்மையாக நேசித்தவர்களுக்காக மட்டும் சிந்து, அதில் தவறு இல்லை. உன்னை துளி கூட மதிக்காது ஏளனமாய் பார்ப்பவர்களுக்காக கண்ணீர் என்னும் பொக்கிசத்தை நீ வீணாக்காதே. உன் வலி நான் எப்படி புரியாமல் இருப்பேன்? உனக்கு மனவலி ஏற்பட்டதற்கு நியாயம் கேட்கிறாய். அதற்கு நான் நிச்சயம் நியாயம் வழங்குவேன். அது வரைக்கும் நீ பொறுமையாய் நம்பிக்கையுடன் இரு. உனக்கான காலத்தை நான் உருவாக்கிவிட்டேன்.
இன்னும் சிறிது காலத்தில் அதில் நீ பயணம் செய்ய போகிறாய். உன்னை நான் கண் கலங்க விட மாட்டேன். நீ கண் கலங்கினால் என் மனம் வலிக்கிறது. உன்னை நிச்சயம் நான் செம்மைப்படுத்தி உயர்த்துவேன். உனக்கு நான் எப்போதும் துணை இருப்பேன். உன்னுடைய உண்மையான உழைப்பு, தன்னம்பிக்கை, உண்மை, தைரியம் உள்ளவர்களுக்கு சோதனைகள் பல வரும். அதையும் தாண்டி அவர்கள் சாதனை படைக்கும் காலமும் வந்துவிட்டது. உறவுகளுக்குள் நீ பட்ட துயரெல்லாம் நான் அறிவேன். இருந்தும் நீ அவர்களிடம் கொண்ட அனுசரணை, செய்த தர்மம் என்றும் உன்னை வாழ வைக்கும். இனி உன் வாழ்க்கையில் நீ விரும்பிய வளங்கள் அனைத்தையும் உன்னை வந்து அடையும்படி நான் செய்வேன். இது உன் நற்குணத்திற்கான பரிசு. உன் மதிப்பை அவர்கள் உணரும்படி நான் செய்வேன். தேடி வந்த அதிர்ஷ்டத்தை நீ தொலைத்து விடாதே. இதை கேட்டுவிட்டு நீ தூங்கு. நாளை ஆனந்த கண்ணீருடன் நன்றி கூற நீ ஓடோடி வருவாய். உங்கள் வார்த்தைகளை எல்லாம் நான் கேட்கிறேன். அதனால்தான் நான் பச்சை நிற உடையில் வந்திருக்கிறேன். என்னை நம்பு. இந்த பாபா உங்களுக்கு பொறுப்பாக இருப்பார். நித்தம் நித்தம் எத்தனையோ சொல்லென்னா சோதனைகள், சோதனைகளினால் வரும் உனக்கு வேதனைகள். ஒவ்வொரு கணமும் உங்கள் பொறுமையையும் நம்பிக்கையும் தகர்க்க பார்க்கின்றன. எனக்கு எல்லாம் தெரியும். கொஞ்சம் பொறுமையோடும் நம்பிக்கையோடும் இருந்தால் உனக்கு மன நிறைவானதை என்னால் அளிக்க இயலும். நல்லதே செய், நான் இருக்கிறேன் உனக்கு. பாபாவின் செயல்களை அறிவது என்பது மிகவும் கடினம். ஆனால் ஒன்று மட்டும் உண்மை, பாபாவின் செயல்களில் ஒரு உட்பொருள் இருக்கும். அவரை நம்பும் பக்தர்களை அவர் என்றும் கைவிடவே மாட்டார். பாபாவின் விருப்பப்படியே அனைத்தும் நடக்கும். சில நிகழ்வுகள் நமக்கு கெடுதல் என நினைப்போம். ஆனால் கடைசியில் அது நன்மையாக முடியும். சில சமயங்களில் பாபாவின் தண்டனை நம்மை நல்லபடியாக பற்று வைப்பதற்காகவே இருக்கும். ஆகையால் உணர்ந்து குரு பகவானின் சாய்பாபாவின் ஆசியை நாம் பெற முன் வர வேண்டும். உனக்கு வரும் கஷ்டம் உன்னை தைரியப்படுத்தத்தானே தவிர உன்னை சோகப்படுத்த இல்லை என்பதை நினைவில் கொள். என்னிடம் உள்ளவன் கஷ்டத்தை பார்த்து கலங்க மாட்டான். மாறாக என் சாயப்பாவை மீறி என்ன நடக்கும் என்று தைரியமாக நிற்பான். உன் சாயப்பா உன் அருகிலேதான் நிற்கிறேன். எதற்கும் பயப்படாமல் தைரியத்தோடு நில். உனக்கு வெற்றி கிட்டும். உன்னை தேடி அதிர்ஷ்டம் வரப்போகிறது. நல்ல அதிர்ஷ்டம் அது, அதை பெற்றுக்கொள்.
உங்களிடம் வேறு எதுவும் இல்லாவிட்டாலும் இறைவன் அருள் இருந்தால் மற்ற அனைத்துமே உங்களை தேடி தானாக வரும். வாழும் ஒவ்வொரு நிமிடமும் இறை சிந்தனையுடன் இருங்கள். இறை சிந்தனை உள்ள பொழுது விழிப்புணர்வுடன் ஒவ்வொரு செயலையுமே நன்றாக துல்லியமாக எந்த குறையும் இல்லாமல் செய்ய முடியும்.
விழிப்புணர்வுடன் நீங்கள் செய்யும் எந்த செயலும் தவறாவதற்கு வாய்ப்பே கிடையாது. விழிப்புணர்வுடன் செய்யும் செயல்கள் நிச்சயம் ஒரு நாள் வெற்றியை தரும். உங்களுக்கு கிடைக்கும் வெற்றிக்கும் தோல்விக்கும் நிச்சயமாக ஒரு காரணம் இருக்கும். இரண்டையும் ஒன்றாக எடுத்துக்கொள்ள நீங்கள் முயற்சி செய்யுங்கள். வெற்றிக்காக மட்டும் செயல்களை செய்யக்கூடாது. ஒவ்வொரு செயலையும் இறைவனுக்காக நீங்கள் செய்யுங்கள். உங்களை படைத்த கடவுளுக்காக செய்யுங்கள். எந்த ஒரு எதிர்பலனையும் பார்க்காமல், எதிர்பாராமல், எதிர்பார்ப்புகள் இன்றி நீங்கள் செய்யும் ஒவ்வொரு செயலுமே அந்த இறைவனை போய் சேரும். உங்களுடைய புண்ணிய கணக்கில் சேரும். அதற்கு நிச்சயமாக பல மடங்கு பலன்கள் உங்களை தேடி தானாக வந்து சேரும். ஒவ்வொரு நாளின் முடிவிலும் நீங்கள் இறைவனுக்கு நன்றி சொல்ல பழகுங்கள். கண்டிப்பாக அன்றைய நாளில் நன்றி சொல்வதற்கு என்று ஏதேனும் ஒன்று நடந்திருக்கும். அதை நினைத்து இறைவனுக்கு நீங்கள் நன்றி சொல்லுங்கள். விடியும் பொழுது இறைவனின் ஆசியுடன் தொடங்குங்கள். முடியும் இரவும், அதாவது அன்றைய நாளின் முடிவும் இரவும் நன்றி சொல்லி உறங்குங்கள். மறுநாள் காலை உங்களுக்கு நல்ல நாளாகவே அமையும். இன்று எங்களுக்கு அமைத்து கொடுத்ததற்கு மிகவும் நன்றி இறைவா என்று இறைவனுக்கு நீங்கள் நன்றி சொல்லுங்கள். ஒவ்வொரு நாளின் தொடக்கத்திலும் இறைவன் மீது முழு நம்பிக்கையுடன் நீங்கள் தொடங்கி பாருங்கள். உங்கள் வாழ்வு எப்படி இருக்கிறது, அன்றைய நாள் எப்படி அமைந்திருக்கிறது என்று தானாகவே தெரிய வரும். எழுந்திருக்கும் பொழுது சட்டென்று எழுந்திருக்காமல் இறைவனின் பெயரை சொல்லிவிட்டு எழுந்திருங்கள். நன்றாகவே இருக்கும். ஒரு நிமிடம் சுதாரித்து கொண்டு பிறகு ஏந்திரீங்கள். அப்பாவின் பெயரை சொல்லி எழுந்திரீங்கள். உங்கள் வாழ்க்கை மீது உங்களுக்கு இருக்கும் அக்கறையை விட உங்களை படைத்த இறைவனுக்கு நிச்சயமாகவே அதிக அக்கறை இருக்கும். நம்புங்கள், நன்றாக நீங்கள் வாழ்வீர்கள். இதனை உணர்ந்தால் இறைபலமும் மனோபலமும் உங்களிடம் அதிகரிக்கும் தானாகவே. இறைவனின் அருளும் ஆசியும் உங்களிடம் நிறைந்திருக்கும் முழுவதுமாகவே. எப்போதும் இறைவனின் அருளோடும் ஆசியோடும் நாம் தொடங்கும் நாள் வெற்றி நாளாகவே நமக்கு அமையும். இறைவனுக்கு நன்றி சொல்ல மட்டும் நீங்கள் மறந்து விடாதீர்கள். இறைவனின் நாமத்தை ஜெபித்துக் கொண்டே இருங்கள்.
உன்னுடைய வாழ்க்கையில எது நடந்தாலும் அதற்கு காரணம் நான் மட்டுமேன்னு நீ அந்த பிரச்சனைய சந்திச்சு பாரு. நான் யார் என்பதை நீ முழுமையா உணர்ந்துப்ப. என் பிள்ளைய நான் தேவையில்லாததை நினைக்க ஒருபோதுமே அனுமதிப்பது கிடையாது. நீ இப்போ என்னிடம் கேட்பது நான் உனக்கு காட்டியது தான். ஆகையால காட்டிய எனக்கு அதை நிறைவேற்ற வழியும் தெரியும். அதற்கான வழி விரைவிலேயே நடக்கும். நீ கலங்காம இரு. உன் அப்பா உன் கூட தான் எப்பொழுதுமே இருக்க. நீ அஞ்சவே அஞ்சாத, எதற்குமே நீ அஞ்சாத.
அப்பா இருக்காரு, அப்பா எல்லாத்தையும் பார்த்துப்பாருன்னு நீ சந்தோஷமா நிம்மதியா இரு. ஆசைகள் வழி செல்கின்ற பயணத்துல என்னைக்குமே உனக்கு ஒரு கட்டுப்பாடு நமக்குள்ள எப்போதும் இருக்கணும். அந்த கட்டுப்பாட்டை எல்லையை மீறி நம்ம போகக்கூடாது. இன்னும் கொஞ்சம் தூரம் தானே, இதை மட்டும் செஞ்சு பார்ப்போமே, அதை மட்டும் செஞ்சு பார்ப்போமேன்னு உன்னுடைய மனம் உன்னை ஆசையை ஏற்படுத்தும். உன்னுடைய மனம் உன்னுடைய ஆசையை தூண்டிக்கிட்டே இருக்கும். அதுக்கு நீ துணையே போகக்கூடாது. உன்னுடைய மனசை நீ கட்டுப்படுத்தணும். அப்போதுதான் உன்னுடைய கையை பிடிக்காம இருக்கும். அப்படி மன ஆசைக்கு நீ இறங்கி போயிட்டின்னா முடிவில் என்ன நடக்கும் தெரியுமா? பெரிய புயல்ல சிக்கி படகாக அலைக்கழிக்கப்படும். அந்த அலைக்கழிப்பிலிருந்து உன்னால தப்பிக்கவே முடியாது. உன்னுடைய ஆசையை இப்போதே உதறிடு. கொஞ்சம் தானே கொஞ்சம் தானே பார்த்துக்கலான்னு நீ போய்கிட்டே இருந்தன்னா உனக்கு தான் பிறகு பெரும் கஷ்டம் ஏற்படும். அதுல பெரிய நஷ்டமும் ஏற்படும். ஏன் இந்த இதெல்லாம் உனக்கு தேவையே கிடையாது. நீ கொஞ்சம் பொறுமையா உன் மனசை நீ அடக்கி பார்த்துக்கோ. நமக்கு எப்ப நேரம் வருதோ அப்ப நடக்கணும்னு உன் மனசை நீ பொறுமையா வச்சுக்கோ, நிதானமா வச்சுக்கோ. உன் மனசை நீ தெளிவா வச்சுக்கோ. ஆசை ஆசைன்னு பேராசைப்பட்டா அது பெரும் நஷ்டத்துல போய் முடியும். நீ எனக்காக எவ்வளவு பெரிய பூஜையெல்லாம் செய்யணும்னு நான் உன்கிட்ட ஒரு போதுமே கேட்டதில்லை. எவ்வளோ பெரிய பெரிய பூஜையெல்லாம் நீ எனக்கு செய்ய வேணாம். என் பேரை சொல்லி என்னை நீ மனசுல நினச்சிக்கிட்டு எனக்கு அரிசுவ உணவை படையலிட்டு அதை திருப்திப்படுத்துவதை விட இல்லாத வறியோர் வாயில்லாத ஜீவராசிகள் என யாருக்காவது உன்னால் முடிஞ்ச உணவை நீ கொடு. அதுல நான் திருப்தி அடைவேன். உன்னை மிகவுமே கிட்ட வந்து உன்னிட இருப்பேன். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வை, உனக்கு மன நிறைவு கிடைக்கும். அப்பா சொல்வது உனக்கு புரியுதா? நீ எனக்கு அதை செய்யி இதை செய்யின்னு நான் எப்போதுமே யாருக்கிட்டையும் கேட்க மாட்டேன். அது எனக்கு தேவையும் இல்லை, அது எனக்கு வேண்டவும் வேண்டாம். நீ செய்யணும்னு எனக்கு ஆசைப்பட்டின்னா இல்லாதவங்களுக்கு செய். அவங்க மன மகிழ்ச்சி அடைவாங்க இல்லையா? அவங்க வாயிலிருந்து வரும் ஒரு நல்லா இருப்பேன்னு ஒரு வார்த்தை போதும், உன்னுடைய குடும்பமே தலை தோங்கு நிற்கும், வாழையடி வாழையாக செழிச்சு நிற்கும். நீ இப்போது செய்கின்ற ஒரு சிறு உதவி உன் எதிர்காலத்துக்கு பல மடங்காக திரும்ப வரும். உன்னுடைய பிள்ளைகளின் வாழ்க்கையும் மிகவும் நல்லாவே இருக்கும். அந்த ஒரு வார்த்தைக்கு கட்டுப்பட்டு உனக்காக உன்னால முடிஞ்ச உதவி என்னை செய். எனக்காகவும் கேட்குறேன், உன்னோட அப்பா மிகவும் தாழ்மையா கேட்டுக்கிறேன், கையெடுத்து கும்பிட்டு கூட கேட்டுக்கிறேன். எனக்காக இதை மட்டும் நீ செய். எனக்கு நீ எதுவுமே வேற எதுவுமே எனக்காக நீ செய்ய வேணாம். இல்லாதவங்களுக்கு செய். பசியார வயிறார உணவு போடு, உனக்கு அது போதும். உன்னுடைய எதிர்கால வாழ்க்கை, உன்னுடைய தலைமுறை எப்போதுமே செழிச்சு நிற்கும்.
நீ என் மீது கோபித்து கொண்டு என்னை விட்டு விலகி போகலாம் என்று நினைத்து கொண்டிருக்கிறாய்.
முழுமையாக நினைக்கவில்லை. ஆனால் ஏதோ ஒரு சிறு மூலையில் என்னை பற்றி தவறான எண்ணம் உன் மனதில் ஓடிக்கொண்டிருக்கிறது. அதை எல்லாமே அழித்துவிடு. நீ இப்போது வெற்றியின் பாதையில் கை வைக்கும் நேரம், வெற்றியின் பாதையில் கால் வைக்கும் நேரம். இப்போதுதான் நான் உன்னை முழுமையாக தயாரித்து வைத்திருக்கிறேன். உனக்கானதை உன்னிடம் சேர்க்கும்படி செய்து கொண்டிருக்கிறேன். இப்போது என்னை விட்டு நீ விலகி விடாதே. வேண்டுமென்றால் நான் உனக்கு கொடுத்த பிறகு என்னை விட்டு விலகு. இது என்னுடைய சத்திய வாக்கு. ஒரு முறை நீ என்னிடம் வந்து விட்டாய். உன்னை நான் இறுக பற்றி கொண்டேன். நீயோ விலகி செல்லலாம் என்று நினைக்கிறாய். நீயே விலகி சென்றாலும் நான் உன்னை விடமாட்டேன். நீ என்னை வெறுத்து சென்றாலும் உன்னை விட்டு நான் விடாமல் உனக்கு முன்னும் பின்னும் இருந்து பக்க பலமாய் நான் இருந்து உன்னை வெற்றியின் பாதையில் நிச்சயமாக அழைத்து செல்வது என்னுடைய கடமை. அதனால் இப்போது வேண்டாம். நீ விலக வேண்டும் என்று நினைத்து செயல்பட்டால் பரவாயில்லை. சிறிது காலம் பொறுத்திரு. உனக்கானதை நான் உன்னிடம் ஒப்படைத்த பிறகு என்னை விட்டு நீ விலகிக் கொள்ளலாம். நீ போனாலும் நான் உன்னை விட்டு போக மாட்டேன். அது உன்னுடைய இஷ்டம். நீ உன் லட்சியங்களில் வெற்றியடையும்படி நான் செய்வேன். உனது எண்ணங்கள் அனைத்தும் தவறாக நடக்கிறதே, என்ன செய்வது என்று யோசிக்காதே. அனைத்துமே மாறப்போகிறது. எதிலுமே நிதானமாக யோசித்து செயல்படு. அதுதான் இப்போதைக்கு உள்ள நிலைமையின். அவசரப்படாதே, நிச்சயம் உனக்கு வெற்றியே கிட்டும். உன் வாழ்க்கையில் நடக்கின்ற யாவுமே உன்னுடைய கர்ம வினைகளின்படி நடப்பவைதான். அப்படி இருக்கையில் நீ துயரங்களை எதிர்கொண்டுதான் ஆக வேண்டும். உன்னுடைய கஷ்டங்களையெல்லாம் இப்போதுதான் நான் முடிவுக்கு கொண்டு வந்திருக்கிறேன். இந்த சமயத்தில் என்னை விட்டு விலகி விடாதே. உன்னை நான் கும்பிட்டு கேட்கிறேன். இப்போது வேண்டாம். நான் உனக்கானதை தந்த பிறகு நீ என்னை விட்டு செல். நான் போக மாட்டேன். மீண்டும் உன்னிடம் சொல்லிவிட்டேன். உன்னை நான் எப்படியெல்லாம் வாழ வைக்க வேண்டும் என்று ஒரு கற்பனை கோட்டையை நான் கட்டி வைத்திருக்கிறேன். அதை எல்லாவற்றையுமே நான் உனக்கு செய்து தருவேன். நீ மென்மேலும் வளர்ச்சியடைந்து வாழ்வாங்கு வாழப்போகிறாய். உங்களுடைய எண்ணங்களாலும் செயல்களாலும் மனதாலும் என்னையே ஒருமுகப்படுத்தி சரணடையுங்கள். உங்களை கணத்துக்கு கணம் நான் சுமந்து கொண்டிருக்கிறேன். நான் இனியும் சுமப்பேன். என் சொல்படி நட. உனக்கான வெற்றிகள் எல்லாமே வந்து சேரும் நல்ல காலம் வரப்போகிறது. மன நிறைவுடன் நீ வாழப்போகிறாய். அதற்கு நானே பொறுப்பு. தயவு செய்து இப்போது நீ என்னை விட்டு விலகிவிடாதே. கொஞ்ச நாள் பொறுமையாக இரு. உனக்கானதை நீ கேட்டதை நான் உன்னிடம் ஒப்படைத்த பிறகு போ. நீ நினைக்கும் எல்லாம் உன்னை வந்து சேரும் நேரம் வந்து விட்டது. நீ எதிர்பார்க்காதவாறு உன் எதிர்காலம் மிக சிறப்பாக அமையப் போகிறது.
நீ அன்பிற்காக ஏங்கி நிற்கும் உன் மனநிலையை மாற்றி உன் அன்பிற்காக மற்றவர்கள் உன்னை தேடி வரும்படி நான் செய்கிறேன். நீ யாரிடமும் போய் அன்பிற்காக ஏங்கி நிற்காதே. அவைகள் உன்னை உதாசீனப்படுத்தியவர்கள், உதாசீனப்படுத்தி கொண்டிருப்பவர்கள். அவர்களால் உனக்கு எந்த ஒரு நன்மையும் கிடையாது. அவர்களை நீ விட்டுவிடு. உன்னுடைய அன்பை தேடி உனக்காக உன்னுடைய உறவு வந்து கொண்டிருக்கிறது. அதை நீ ஏற்றுக்கொள். அந்த அன்பை உதாசீனப்படுத்திவிட்டு இந்த அன்பை நீ ஏற்றுக்கொள். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்பட்டு பார். கவலைப்படாதே, நான் இருக்கிறேன். உன்னோடு என்றுமே நான் இருப்பேன். உன்னை நான் எல்லா வகையிலுமே காப்பாற்றிக் கொண்டு தான் இருக்கிறேன், காப்பாற்றிக் கொண்டும் வருகிறேன். என் பக்தர்களை ஒவ்வொரு நிமிடமும் நான் கவனித்து வருகிறேன். அவர்கள் எந்த வேலையாக சென்றாலும் அவர்களுக்கு முன்பாகவே அங்கு சென்று நான் காத்திருப்பேன். அவர்களுடைய வேலையை சுலபமாக முடித்து கொடுப்பதற்கு. நீயும் அப்படிதான் செய். நீ என்னிடம் சொல்லிவிட்டு செல். நான் உனக்காக நீ செல்லும் இடமெல்லாம் நான் வந்து கொண்டே இருப்பேன். உனக்கு முன்பாகவே சென்று உன்னுடைய வேலையை நான் பூர்த்தி செய்து தருகிறேன். நீ எதை செய்தாலுமே அதில் ஒரு குறையை கண்டுபிடிப்பதற்கென ஒரு கூட்டம் இருந்து கொண்டேதான் இருக்கும். அந்த கூட்டத்தை பற்றி நீ கவலைப்படாதே. அவர்களுடைய வார்த்தைகளை நீ காதில் வாங்காதே. அவர்களை உன் மனதிலிருந்தே, உன் கண்ணிலிருந்தே, உன் பார்வையிலிருந்தே தள்ளி வைத்துவிடு. அவர்கள் சொல்வது சொல்லட்டும். இந்த காதில் வாங்கி அந்த காதில் நீ விட்டுவிடு. அதை உன் மனதிற்குள்ளும் புத்திக்குள்ளும் எடுத்துக்கொள்ளாதே. அவர்கள் உன்னை எப்படி வீழ்த்தலாம் என்று ஆசைப்படுகிறார்கள். அவர்களுடைய ஆசையை நீ பூர்த்தி செய்யக்கூடாது அல்லவா? அதற்காக தான் சொல்கிறேன், அவர்களுடைய பேச்சை நீ கேட்காதே என்று. அவர்கள் குறை கண்டுபிடித்தால் கண்டுபிடிக்கட்டும். நீ உன்னுடைய பாதையை நோக்கி சென்று கொண்டே இரு. உன்னுடைய பாதை நல்ல பாதை. அது நான் காட்டிய பாதை. என் பாதை என்றுமே தவறானது இல்லை. அதனால் நீ தைரியமாக செல். முன்னேற்றிக் கொண்டே நீ இருப்பாய். நிச்சயம் நீ முன்னேறுவாய். எதையுமே நீ பெரிதாக எடுத்துக்கொள்ளாதே. அவர்கள் சொன்னால் சொல்லட்டும். உன் லட்சியம் எதுவோ அதை நோக்கி உன்னுடைய பயணம் இருக்கட்டும். உரு தரும், ஒளி தரும், உயிர் தரும், யாவும் தரும், வரம் தரும், மனம் தரும், மனதில் புதிதாய் மலர்ச்சி தரும். சாயி உன்னை பணிந்தால் தீமை செய்யும் காயம் மாறும், உரு பெறும். சாயி மகாராஜியை நீ வேண்டிக்கொள். சாயப்பா இருக்கும்போது எனக்கென்ன கவலை வந்துவிடும் என்று சொல்லிக்கொள். உன் மனதார என்னை கூப்பிடு. நான் ஓடோடி வருகிறேன். என்னை ஒரு நொடி நினைத்தால் நான் உனக்கு பல மடங்கு தருவேன். நேற்று நடந்ததை எல்லாவற்றையுமே நீ மறந்துவிட்டு இன்று நடப்பதில் மட்டும் நீ கவனத்தை செலுத்திப்பார். நாளை நடப்பது எல்லாமே உனக்கு நன்றாக இருக்கும். என்னுடைய துணையோடு நீ நிச்சயம் முன்னேறுவாய். என் துணை எப்போதுமே உனக்கு உண்டு. மனத்தின் அடித்தளத்திலிருந்து என்னை கூப்பிடு.
எல்லா பதிவுகளிலும் நீ செல்லும் இடங்களிலும் நான் உன்னை நிச்சயம் ரட்சிப்பேன். நான் உன்னை காத்து வருகிறேன். என் மீது நம்பிக்கை வை. என் குழந்தை என்றுமே நன்றாக இருக்க வேண்டும். என் குழந்தையின் நிம்மதிதான் எனக்கு முக்கியம். என் குழந்தையின் முகத்தில் நான் சிரிப்பை பார்க்க வேண்டும். மன அமைதி இழந்து நீ இருக்காதே என் குழந்தையே, நல்லதே நடக்கும். சாயியை பணிக, அனைவருக்குமே நல்லது நடக்கட்டும். நலமுடன் வாழ்க.